எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
இன்றைக்கு ராசிபுரம் பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், இங்க இங்க இருக்கிற பேருந்து நிலையம் அருமையா இருக்குது. இங்கேயே இந்த பேருந்து நிலையம் செயல்பட வேண்டும் என்று அறிவிச்சார் திரு தங்கமணி, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சாரிஜோ அவர்கள் போராட்டம் பண்ணாங்க கட்சி நிர்வாகிகளோடு. ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒருவர் ஒரு தனியார் நிலம் நூத்தி நாற்பது ஏக்கர் வாங்கியிருக்கிறார். அதுல ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் நிலத்தை கொடுத்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி ஒரு புதிய பேருந்து நிலையத்தை அமைக்கிறீங்க. எப்படி நகரத்துக்கு மக்கள் வர முடியும்? வர முடியுமா? ஆக அந்த நூத்தி நாற்பது ஏக்கர் திராவிட முன்னேற்ற கழக மேலிடத்தின் மூலமாக வாங்கப்பட்டு இன்றைய தினம் அங்கே ஒரு புதிய பேருந்து நிலையத்தை அமைக்கப்பட்டு அங்கே சுற்று சுற்றியுள்ள நிலங்கள் எல்லாம் விலை அதிகமாக விற்கப்படும். அப்படிப்பட்ட விஞ்ஞான முறையில் கொள்ளையடிக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இது எந்த விதத்தில் நியாயம்? மக்களுக்கு எது பயனுள்ளதோ அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த நகர மக்கள், வெளியில இருக்கின்ற மக்கள் ஏழு கிலோமீட்டர் சென்று அங்கே நகர அங்கே பேருந்தில் ஏற வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு இந்த அரசு ஏற்படுத்துகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
என்னையும் மதுரைக்கு வராதே, வந்தால் கொடூரமாக கொல்லப்படுவாய் என்று எச்சரித்து பல கொலை மிரட்டல் கடிதங்கள் அனுப்பப்பட்டன. ஏனெனில் மதுரை அஞ்சா நெஞ்சனின் கோட்டையாம். இதை கண்டு நானோ ஜெயா டிவியோ அஞ்சவில்லை. மதுரை என்ன, அழகிரியின் அப்பா வீட்டு.
சுமார் இரண்டாயிரம் பேர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்றைய தினம் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இணைப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். புதிதாக கட்சியில் இணைந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கப்பட்ட கட்சி. இதே புரட்சித் தலைவர் அம்மா என்ற மாபெரும் தெய்வ சக்தி உள்ள தாய் நம்மை வழிநடத்திய கட்சி.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.